தேவாரம் அருகே டி ரெங்கநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் நூதன விக்கிரக பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் தேவாரம் அருகே டி தெங்கநாதபுரத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் நூதன விக்கிர பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்காம் காலை பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு ஹஸ்வர நாமம் சேவித்தல், வர்ண கலச பூஜை, வாஸ்து ஹோமம், பேரி பூஜை, குடும்ப அலங்காரம். கும்பாபிஷேகத்தில் டி ரெங்கநாதபுரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியார்கள், ஊர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.